ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மதுரையில் இருக்கிற சித்தர் ஜீவசமாதியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மீனாட்சி அம்மன் கோயில்லையே சித்தர்கள் ஜீவசமாதி ஆயிருக்காங்கன்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நாம் இன்றைக்கி குட்டையா சுவாமிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தெற்கு வெளி வீதியில் தான் இவரோட ஜீவசமாதி இருக்குது. இவரோட சேர்த்து இவரோட சீடர்களும் சேர்ந்து மொத்தம் 5 ஜீவசமாதி இந்த இடத்துல தான் இருந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சந்து மாதிரி தான் போகும். வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு தெரியாது. உள்ளே அவ்வளோ ஒரு அமைதி நிறைஞ்ச அந்த 5 ஜீவசமாதிகளும் உள்ளே இருக்குது. ரொம்ப விசேஷமானது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றவங்க இங்கேயும் வந்து தரிசனம் பண்ணிட்டுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ஜீவசமாதிகள்னாலே அங்கே வந்து நிறைய சக்தி நிறைஞ்சிருக்கும். நம்ம வேண்டுதல்லாம் நிறைவேற்றுறதுக்காக அந்த மாதிரி இடத்துக்கு நாம் போய் அமைதியை தேடி போகிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே தான் ஸ்ரீலஸ்ரீ குட்டையா சுவாமிகள், அப்புறம் ஸ்ரீலஸ்ரீ சின்னையா ஞான தேசிக சுவாமிகள், அப்புறம் ஸ்ரீலஸ்ரீ கண்ணப்ப ஞான தேசிக சுவாமிகள், அப்புறம் ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த ஞான தேசிக சுவாமிகள், அப்புறம் அரசப்ப சுவாமிகள், இப்படின்னு மொத்தம் 5 பேரோட ஜீவசமாதி தான் இங்கே இருந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், குட்டையா சுவாமிகள் வந்து தேவக்கோட்டையை பூர்வீகமாக கொண்டவர். அப்புறமா அவர் வந்து சின்ன வயசுலேயே ஞானம் அடைஞ்சு பூர்வீகத்திலேருந்து வெளியில் வந்து துறவு மேற்கொண்டு பல இடத்துக்கு போய் அப்புறம் இங்கே வந்து அவரோட ஜீவசமாதி இங்கே வந்து அவர் வந்து அடக்கமானதாக சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் குட்டையா சுவாமிகள் இவரோட ஜீவசமாதி தான். இந்த இடத்துக்கு நாம் வெளி வீதியில் இருக்குது, தெற்கு வெளி வீதின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் அவரோட ஜீவசமாதி இருக்குது. இங்கே பாருங்கள், அதுக்குரிய அவர் ஒவ்வொரு குரு அவங்களோட குட்டையா சுவாமிகள் அவரோட சீடர்களோட எப்போ அவங்க அடக்கமானாங்க எல்லா விஷயத்தையுமே இங்கே வந்து கருங்கல்ல எழுதி வச்சுருக்காங்க. அதை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அங்கே போயிட்டு வர்றவங்க மன நிம்மதி கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அவங்களோட வேண்டுதல்லாம் நிறைவேறதா சொல்கிறாங்க. வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஒன்றும் தெரியாது, உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அவ்வளோ மரம் நிறைஞ்ச குளுமையான இடமா அந்த இடம் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சக்தி நிறைஞ்ச ஆலயம் இந்த இடத்துல இருக்கான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த இடத்துல இருந்துகிட்ருக்கு. ரொம்ப விசேஷமானது. அவர் வந்து குட்டையா சுவாமிகள் வந்து 1872 ஆவணி மாதம் 5ஆம் நாள் திங்கட்கிழமை சதய நட்சத்திரத்தில் வந்து ஜீவசமாதி ஆனதாக சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துலையே நீங்கள் பார்க்கலாம், அவரோட கல்வெட்டெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அங்கேருந்து அந்த மாதிரியும் தெரிஞ்சுக்கலாம். அவரோட சீடர்களோட அவங்களும் எப்போ வந்து எந்த வருஷம் எந்த கிழமை எல்லாம் ஜீவசமாதி ஆயிருக்காங்கன்றதும் இங்கே இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றவங்க அவசியம் இந்த ஜீவசமாதியையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது.